ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாபாரத போர் முடிந்த பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. காந்தாரி கொடுத்த சாபத்தின் விளைவாக யாதவர்களுக்குள் சண்டை நடந்து யாதவ குலம் முற்றிலும் அழிந்து போனது. கிருஷ்ணரால் அதை தடுக்க முடியவில்லை. தனது அவதாரம் முடிவுக்கு வரவேண்டிய காலம் வந்துவிட்டதை உணர்ந்தார். அடர்ந்த புதர்கள் நிறைந்த ஒரு மரத்தடியில் கால்களை நீட்டி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு வேடன் எய்த அம்பு அவர் பாதத்தில் நுழைந்து உயிரை குடித்தது. அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவின் மகன் பரிஷத்துக்கு பட்டம் சூட்டிவிட்டு பாண்டவர்கள் பாஞ்சாலியுடன் நாட்டை விட்டு கிளம்பினார்கள். வடக்கில் இமயமலைக்கு அப்பால் இருக்கும் மேருமலையை நோக்கிச் சென்றார்கள். உலக இன்பங்களையும் ஆசைகளையும் பந்த பாசங்களையும் அறவே துறந்து மேருமலையை கடப்பவர்கள் மனித உடலுடன் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் என சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய பயணத்துக்கு தேவையான மனநிலையுடன் பாண்டவர்கள் துறவரம் பூண்டார்கள். மரவுரி தரித்து கொண்டு புறப்பட்டார்கள். அரச பதவியும் அரண்மனை சுகங்களையும் துறந்து வாழ்க்கையின் மீதான ஆசையை விடுத்து மோட்சம் நாடி சென்றார்கள். லட்சக்கணக்கான வீரர்களின் இறுதி யாத்திரையை தீர்மானித்த அந்த வீரர்கள் தங்களது இறுதி யாத்திரையை தாங்களே முடிவு செய்தபடி கிளம்பினார்கள். அவர்களுடன் தர்மபுத்திரன் வளர்த்து வந்த நாயும் உடன் சென்றது. மேரு மலைக்கு யாத்திரை செல்பவர்கள் திரும்பி பார்க்கக்கூடாது என்பது நியதி. தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், திரௌபதி ஆகியோர் ஒருவர் பின் ஒருவராக சென்றனர். அவர்களைத் தொடர்ந்து நாயும் சென்றது. பாண்டவர்கள் பல நாட்கள் பயணம் செய்து இமயமலையை அடைந்தார்கள். அதை கடந்து சென்று மேருமலையை தரிசித்தனர். மேருமலையில் பயணம் சென்றபோது திரௌபதி சோர்ந்து விழுந்து இறந்துவிட்டாள். அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பீமன் திரௌபதி ஏன் விழுந்துவிட்டாள் என தன் அண்ணனிடம் கேட்டான். தருமன் திரும்பி பார்க்காமல் பதில் சொன்னான். ஐவரிடமும் சமமான அன்பு வைக்க வேண்டியவள் அர்ஜுனனிடம் கூடுதல் அன்பை காட்டினாள். அதனால் தான் அவளால் இந்த பயணத்தில் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் சகாதேவன் மயங்கி விழுந்தான். சகாதேவன் ஏன் விழுந்தான் என்று கேட்டான் பீமன். தன்னிடம் உள்ள சாஸ்திர அறிவு வேறு யாரிடமும் இல்லை என்ற கர்வம்தான் காரணம் என்றபடியே தருமன் திரும்பி பார்க்காமல் போய்க் கொண்டிருந்தான். அர்ஜுனன் விழுந்தான். சிறிது நேரத்தில் நகுலன் சாய்ந்தான். பீமன் மீண்டும் காரணம் கேட்டான்.
தன்னை மிஞ்சி அழகன் யாருமில்லை என்ற கர்வம்தான் காரணம் என்றான் தர்மன். இப்போதும் திரும்பி பார்க்கவில்லை. அடுத்தது அர்ஜுனன் விழுந்தான். தனது வில்லாண்மை குறித்து கர்வம் அதனை இந்த பயணத்தில் வீழ்த்தியது. அவ்வாறு தர்மன் போய்கொண்டிருந்தான். தனக்கு தலை சுற்றுவதை பீமன் உணர்ந்தான். தள்ளாடி விழும் சமயத்தில் என்னால் ஏன் தொடர்ந்து வர முடியவில்லை என்று கேட்டான். உன்னை விட பலம் உள்ளவர்கள் யாரும் இல்லை என்ற கர்வம் என்று தர்மன் சொல்லி முடிப்பதற்குள் பீமன் கடைசி மூச்சை விட்டான். ஆசாபாசங்களையும் உலகில் உணர்ச்சிகளையும் அறவே துறந்த தர்மன் திரும்பி பார்க்காமல் போய்கொண்டே இருந்தான். நாய் மட்டும் அவனை தொடர்ந்தது. மேரு மலையின் உச்சியை அடைந்தான். அப்போது அவரை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்ல தேவேந்திரனே விமானத்துடன் வந்தான். தர்மன் விமானத்தில் ஏற முற்பட்ட போது அவனுடன் வந்த நாயும் ஏற முயன்றது. நாய்க்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்று கூறி தடுத்தான் இந்திரன். விமானத்தினுள் வைத்த காலை பின்னுக்கு இழுத்து கொண்டான் தர்மன். என்னை நம்பி இத்தனை தூரம் வந்த நாயை விட்டுவிட்டு நான் மட்டும் எப்படி வர முடியும்? நான் இங்கேயே இருந்து விடுகின்றேன் என்றான். அப்போது நாய் மறைந்தது. அங்கே தர்மதேவன் நின்றார். சொர்க்கமே கிடைக்கின்றது என்றாலும் உன்னை நம்பி வந்த நாயை கைவிடாத உன் குணத்தை பாராட்டுகின்ற. எத்தகைய சூழ்நிலையிலும் தர்ம நெறியிலிருந்து நீ மாறவில்லை. இதுதான் உனக்கு வைத்த சோதனை. முன்பு யட்சன் வடிவில் வந்து உன்னை சோதித்தேன். இப்போது நாய் வடிவில் வந்து சோதித்தேன். இந்த சோதனைகளில் நீ தேறிவிட்டாய். மகிழ்ச்சியோடு சொர்க்கத்துக்குச் செல் என்று கூறி தர்மதேவன் மறைந்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.